சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
எனக்கு அடுத்து என் பிள்ளைக்கு என்ன சார் ஆக போகுது? அநியாயமாக கொன்னுட்டாங்க சார் என் பிள்ளைய. அவங்க வீட்டுக்காரர் தான் ஓனமா அவளுக்கு.
இதெல்லாம் எதுவுமே வேணாம், எனக்கு கொடுத்துருங்க, நான் போயிடுறேன். நல்லா இருந்தாரு, நல்லா நடந்தாரு, நல்லா அங்க இருக்கிறத விட இங்க நல்லா நடந்தாரு, பேசினாரு. எல்லாமே வயிறு வலிலாம் இல்ல, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னாரு. காலையில பார்த்தா அந்த மாதிரி சொல்றாங்க.
நைட்ல இருந்து யாருமே எங்களை வந்து கூப்பிடலங்க, ஒரு டீட்டெயிலும் சொல்லல. ஆனா இப்ப சொல்றாங்களா 3 வாட்டி வந்து எங்களை கூப்பிட்டு கூப்பிட்டு சீரியஸ் சொன்னோம் சீரியஸ்ன்னு சொன்னோம்னு சொல்றாங்கங்க.
நைட்டு 12 மணிக்கு கூட நாங்க வேற ஜிஹெச்சுக்கு மாத்திக்கிறோம்னு சொல்லும் போது அதெல்லாம் அனுப்ப முடியாது, நாங்க இப்பதான் ஆக்சிஜன் வச்சிருக்கோம், பாக்கலாம் இருங்க பாக்கலாம் இருங்க, இதை மட்டும் தான் சொன்னாங்க, வேற எதுவுமே சொல்லல. அப்பயே அனுப்பிச்சிருந்தா கூட கூட்டிட்டு போயிட்டு இருப்போம் நாங்க.
நாங்க பணம் காசு எதிர்பார்க்கல. என் பிள்ளைக்கு ஏன் நியாயம் கிடைக்கல, ஏன் சரியான ட்ரீட்மெண்ட் கொடுக்கல?
இது ஆக்சுவலாக இது ஓபிசிட்டி யாருன்னா சொல்லுவாங்களா? நீங்களே பாருங்க, எங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்தா மாதிரி லெட்டர் எழுதி கொடுங்க, அப்போ நாங்கள் பாதிக்கிறோம். அதனால ட்ரீட்மெண்ட் பார்த்தா மாதிரி இருந்தாங்கன்னா எப்படி நாங்கள் எழுதி கொடுக்க முடியும்?
Galatta Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் சரவண ராம்குமார். இன்னைக்கு கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனை வளாகத்தில் இருக்கோம். கடந்த சில தினங்களாகவே இந்த இடம் பரபரப்பாக காட்சி அளிக்கிறது அப்படின்னு பார்க்க முடியுது. ஏன்னா தன்னுடைய தாயாருக்கு தவறான சிகிச்சை அளிக்கப்பட்டதன் காரணமாக அந்த கோபத்துல மருத்துவர் பாலாஜி அப்படின்றவரை Vignesh அப்படின்றவர் கத்தியால் குத்திய சம்பவம் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. அதன் பிறகு அந்த Vignesh அப்படின்றவர் கைது செய்யப்பட்டிருக்காரு. இப்போ பாலாஜி அப்படின்ற மருத்துவருக்கும் இங்கே சிகிச்சையானது அளிக்கப்பட்ட வந்த சூழல்ல இப்போ இங்க சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட ஒரு நோயாளிக்கு உரிய சிகிச்சை வழங்கல, அதன் காரணமாக அவருடைய உயிர் பிரிந்திருக்கு அப்படின்னு அவங்க குடும்பத்தார் வந்து அவங்களுடைய உடலை வாங்க மறுத்து இங்க உள்ளிருப்பு போராட்டம் செய்யறாங்க அப்படின்னு பார்க்குறோம். போராட்டம் இல்லை, இங்கே தான் இருக்காங்க அவங்க. ஆனால் அந்த உடலை வாங்க மாட்டோம் அப்படின்றாங்க. அதுக்கு அவங்க முன்வைக்கக்கூடிய காரணம் என்னவா இருக்குன்னா, இங்கே வந்து மருத்துவர்கள் போதுமான அளவில் இல்லை, மருத்துவர்கள் சிகிச்சையை அளிக்கல, அதன் காரணமாக எங்களுடைய குடும்பத்திலிருந்து ஒரு உயிர் பிரிஞ்சிருக்கு, இதுக்கு முறையான நீதி வேணும் அப்படின்ற விதத்தில் அவங்களுடைய கோரிக்கையை முன் வச்சு இங்கே காத்திருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். இப்போ அவங்களுடைய குடும்பத்தார்கிட்ட தான் இந்த விஷயத்துல என்ன நடந்திருக்கு அப்படின்றத பற்றி பேச போகிறோம், கேட்கலாம்.
எனக்கு அடுத்து என் பிள்ளைக்கு என்ன சார் ஆக போகுது? அநியாயமாக கொன்னுட்டாங்க சார் என் பிள்ளைய. நைட்ல இருந்து யாருமே எங்களை வந்து கூப்பிடலங்க, ஒரு டீட்டெயிலும் சொல்லல. ஆனா இப்ப சொல்றாங்களா 3 வாட்டி வந்து எங்களை கூப்பிட்டு கூப்பிட்டு சீரியஸ் சொன்னோம் சீரியஸ்ன்னு சொன்னோம்னு சொல்றாங்கங்க. ஆனா ஒருத்தர் கூட எங்க கிட்ட வந்து சொல்லலைங்க. நாங்களா தான் போய் ஏத்தி பல்ஸ் ஏறிக்குதா இறங்கிக்குதா என்னங்க ஒண்ணு வருவாங்க போங்க, டாக்டர் வருவாங்க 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 அப்படின்னு தான் சொன்னாங்க.
டாக்டர் வருவாங்க போங்க, டாக்டர் வருவாங்க போங்க, இதே தான் சொன்னாங்க.
வேற எதுவுமே சொல்லவே இல்லை. நைட்டு 12 மணிக்கு கூட நாங்க வேற ஜிஹெச்சுக்கு மாத்திக்கிறோம்னு சொல்லும் போது அதெல்லாம் அனுப்ப முடியாது, நாங்க இப்போ வந்து ஆக்சிஜன் வச்சிருக்கோம், பார்க்கலாம் இருங்க பார்க்கலாம் இருங்க, இதை மட்டும் தான் சொன்னாங்க.
காலையில இருந்து கேட்டுன்னு இருக்கிறேங்க. இருங்க, வருவாங்க டாக்டர், இருங்க வருவாங்க அப்படிதாங்க
வேற எதுவுமே சொல்லல. அப்படியே அனுப்பிச்சிருந்தா கூட கூட்டின்னு போயிட்டு இருப்போம் நாங்க.
இல்லை, என்ன ஆச்சுங்க அவருக்கு? என்ன நடந்தது ஆரம்பம்?
வயிற்றுல கல் இருக்குன்னு வந்தோம், செட்டிநாடுல பார்த்துருந்தோம். அங்க 25,000 ஆகும்னு சொன்னாங்க ஒரு நாளைக்கு ஊசி மட்டும். அதனால இங்க கூட்டிட்டு வந்தோம், அவ்வளோதான். அதுக்கு அட்மிட் பண்ணி வச்சிருந்தோம், அவ்வளோதான். ஒரே ஒரு நாள் தான் அட்மிட் பண்ணோம். அதுக்கப்புறம்
இங்க அட்மிட் பண்ணப்போ அவரோட கண்டிஷன் எப்படி இருந்தது?
நல்லாதாங்க.
நல்லா இருந்தாரு, நல்லா நடந்தாரு, நல்லா அங்க இருக்கிறத விட இங்க நல்லா நடந்தாரு, பேசினாரு, எல்லாமே. வயிறு வலிலாம் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னாரு. காலையில பார்த்தா அந்த மாதிரி சொல்றாங்க, ஆக்சிஜன் வச்சிருக்கோம், அவர் மூச்சு திணறுது அப்படி இப்படின்னு.
நைட்டு எமர்ஜென்சி வார்டில் ஒரு டாக்டர் கூட இல்லைங்க.
எக்ஸ்பர்ட்ஸ் மனசுல கார் மெக்கானிக்கா இருக்காரு. ஒரு குழந்தை இருக்கு, 2.5 வயசுல ஒரு குழந்தை.
என்ன
அவ்வளோ.
என்ன வேணும்னு இப்போ உங்க கோரிக்கை?
எனக்கு வீடு அதான் வேணும்.
அவங்க வீட்டுக்காரர் தான் ஓனமா அவளுக்கு.
இதெல்லாம் எதுவுமே வேணாம், எனக்கு கொடுத்துருங்க, நான் போயிடுறேன்.
ஒரு எமர்ஜென்சி வார்டில் டாக்டரை போடுங்க.
முன்னாடியே சொல்லியிருந்தேன்,
நைட்டு 12 மணிலேருந்து உட்காந்துன்னு இருக்கிறாங்க, போய் பேசுகிறாங்கங்க. 12 மணிலேருந்து தேவடு காத்துன்னு இருக்கிறாங்க. 50 பேர் 10 பேர். அவங்க என்ன சொல், ஒருத்தர் கூட இல்லை எமர்ஜென்சி வார்டில். நாங்கள் 3 வாட்டி வந்து சொன்னோன்னா நாங்களாக தான் போய் கேட்குறோம், நாங்களாக தான் போய் பார்க்குறோம், நாங்களாக தான் கேட்குறோம். அவங்க யாரும் வருவாங்க போங்க.
யாருமே
இது வந்து ஓபி சீட்டுன்னு போட்டு கொடுக்குறாங்க. அவரோட நேம் வந்து Vignesh போட்டு வயசு, வார்டு நம்பரு, எமர்ஜென்சி வார்டில் போட்டுக்கிறாங்க. போட்டு இது வரையும் ஒரு ட்ரீட்மெண்ட் கூட பார்க்காம அவர் இறந்தது. இப்போ பாடி என்னென்னா மெடிக்கலுக்கு எங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்தா மாதிரி லெட்டர் எழுதி கொடுங்க, அப்போ நாங்கள் பாடி தரோம். அதனால ட்ரீட்மெண்ட் பார்த்தா மாதிரி இறந்தாங்கன்னு எப்படி நாங்கள் எழுதி கொடுக்க முடியும்? நார்மலாக ட்ரீட்மெண்ட் பண்ணாமே இறந்துட்டாரு, நாங்கள் பாடி வாங்க மாட்டோமே. இது ஆக்சுவலாக இது ஓபி சீட்டு யாருன்னா சொல்லுவாங்களா? நீங்களே பாருங்கள். ஆக்சுவலி சென்ட்ரல் ஜிஹெச்லேயே ஓபி சீட்டு நார்மலாக ஒரு கவர்மெண்ட் சீலோட போட்டு கொடுப்பாங்க. ஒரு ஸ்கேன் எடுக்கணும்னாலும் ஒரு ஸ்டிப்பு போட்டு அழகாக டீட்டெயிலாக இருக்கும். இது ஒரு சாதாரண ஒரு ரப் நோட்டில் பேப்பரை கிச்சு எழுதுவேன். இது நானே எழுதி கொடுப்பேனே, நீங்கள் கூட எழுதி கொடுக்கலாம் டாக்டர்னு. அதெல்லாம் நம்புவாங்களா? நம்ப மாட்டாங்க. அது எப்படி? அப்போ ப்ராப்பராக ஒரு கவர்மெண்ட்டுன்னு நடத்தும் போது அப்போ ரூல்ஸாக நடத்தணும்ல. இப்போ எங்களுக்கு தீர்வு கிடைக்கணும். நான் கண்டிப்பாக கடுமையான நடவடிக்கை சட்டப்படி நார்மலாக இப்போ காவல்துறையாக எங்களுக்கு தீர்வு கிடைக்கிறது நடவடிக்கை எடுத்தாகணும். அதுவரை நாங்கள் பாடியே வாங்க மாட்டோம்.
அவருடைய உடல் எங்க இருக்குங்க?
இப்போ எமர்ஜென்சி வார்டில் தான் இருக்குது.
எமர்ஜென்சி வார்டுக்குள்ளேயே.
எமர்ஜென்சி வார்டுக்குள்ளே தான் இருக்குது. நாங்களே ஒரு பேஷண்ட் மாதிரி அட்மிட் ஆகிற மாதிரி அந்தளவுக்கு நொந்து போயிடும். மனசார ஜீர்ணிக்கம் எங்களுக்கெல்லாம் வந்து ஒரு தூணு மாதிரி அவன். எங்களுக்கு ஒரு கை ஒஞ்சா அந்த கை ஒஞ்சா மாதிரி அவன். இப்போ எங்களுக்கு அந்த கை இல்லாத மாதிரி ஆகிப்போச்சு எங்களுக்கு. இப்போ டெய்லியும் ஏஞ்சுனா அவன் எப்பயுமே ஒரு நல்ல நாள் வந்தால் வாங்கம்மா எல்லாம் ஒன்றா இருப்போம், நாங்கள் எல்லாமே ஒன்றா இருப்போம். இப்போது அவன் போனோடனே இப்போ எங்களுக்கு ஒன்றா இருக்கிற தோணமே வராது. அவன் ஞாபகம் தான் எங்களுக்கு முழுக்க முழுக்க அவனோட நினைவுகள் தான் இருக்குமே தவிர சந்தோஷமாக இருக்க மாட்டோம். இதுதான் எங்களோட இது. எங்களால் நான் கண்டிப்பாக எங்களுக்கு தீர்வு எங்களுக்கு கண்டிப்பாக எங்களுக்கு கிடைக்கணும் நாங்கள் நம்புகிறோம். கவர்மெண்ட் கண்டிப்பாக காவல்துறை சட்டப்படி நடவடிக்கை எடுத்தாகணும்.
எங்களுக்கு ஏன்னா ஒரு முடிவு பண்ணட்டும். அவங்க தோண வேற இல்லை எங்களுக்கு. நாங்கள் பணம் காசு எதிர்பார்க்கல. என் பிள்ளைக்கு ஏன் நியாயம் கிடைக்கல, ஏன் சரியான ட்ரீட்மெண்ட்டு கொடுக்கல? பணம் இல்லாத ஏழைங்க. இந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்
நம்பிட்டு வரோம்.
நாங்கள் கவர்மெண்ட்டை நம்பி தானே வரோம். நாங்கள் இந்த கவர்மெண்ட்டே எங்களுக்கு சரியான ரெஸ்பான்சிபிள். என் பிள்ளை உயிரை காப்பாற்றலையே. எமர்ஜென்சி வார்டில் டாக்டரே இல்லை சார், இல்லை. 1000 பிரச்சனை இருக்கட்டும், 1000 சண்டை நடக்கட்டும், ஆனால் எமர்ஜென்சி வார்டில் டாக்டர்ஸ் இருக்கணுமா இருக்கக்கூடாதா? எமர்ஜென்சி வார்டு இல்லை. ஆனால் எங்ககிட்ட வந்து சொன்ன சார், நாங்கள் சொல்லவே இல்லை. காலையில தான் சீரியஸாக இருக்கான்னு சொன்னாங்க. எதுவுமே எங்ககிட்ட சொல்லலை, யாருமே சொல்லலை.
அதான் இங்கே இறந்தவர் பேர் வந்து விக்னேஸ்வரன். அவருக்கு நான் மாமா, அக்கா வீட்டுக்கார். அவர் கடந்த 3 நாளாக வயிற்று வலி காரணமாக இருந்தார். ஆல்ரெடி ப்ரைவேட்டில் செட்டிநாடு ஹாஸ்பிட்டலில் பார்த்தோம். புதன்கிழமை வியாழக்கிழமை செவ்வாய்க்கிழமை அங்கே பார்த்துட்டு புதன்கிழமை இங்கே இருந்து அட்மிட் பண்ணிட்டோம். ஏன்னா அங்கே வந்து கல் வயிற்றுல ஸ்டோன் இருக்கிறதுனால அங்கே செவ்வாய்க்கிழமை பார்த்தோம்னா ஒரு நாளில் வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு இன்ஜெக்ஷன்லாம் கரைக்கணும், அதுக்கு வந்து 25,000 ஆகும் அப்படின்னால எங்களுக்கு போதுமான வருமான காரணம்னால அவர் அங்கேருந்து கூட்டிட்டு வந்து இங்கே 13ஆம் தேதி புதன்கிழமை இங்கே அட்மிட் பண்ணிட்டோம். அட்மிட் பண்ணி இங்கே வந்து பார்த்ததுக்கப்புறம் ஒரு டாக்டர் வந்தார். பார்த்துட்டு நார்மல் இதில் தள்ளி போனாங்க. நார்மல் வார்டில் சேர்த்ததுக்கப்புறம் அந்த டாக்டர் என்ன பண்ணார், குனிஞ்சு நிமிர் எழுந்துங்க, ஓகே நார்மலாக இருக்கார், நல்லா இருக்காரு, அதனால நார்மல் வார்டில் போட்டாங்க. நார்மல் வார்டில் போட்டதுக்கப்புறம் புதன்கிழமை அன்றைக்கி ஈவினிங் நைட்டு ஒரு 7 o'clock இந்த 8 o'clock இருக்கும். அப்போது மூச்சு திணறல் ஆனோடனே எமர்ஜென்சி வார்டுக்கு வந்து அப்போது டாக்டர் வந்து பார்த்துட்டு எமர்ஜென்சி வார்டில் ஆக்சிஜன் பழுப்பு எல்லாம் சொருவி படுக்க வச்சுட்டு நல்லா இருக்காரு, மீதி காலைல என்ன ஆகுதுன்னு நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு போனது தான். அதுக்கப்புறமும் ஒரு டாக்டரும் இதுவரையும் வரவும் இல்லை. இப்போ காலையில் ஒரு பல்ஸ் பார்க்க போகிறாங்க. அப்பப்போ நாங்கள் போய் பல்ஸ் எப்படி நார்மலாக நல்லா இருக்காங்க பார்க்குறோம். பல்ஸு அப்பப்போ இறங்கி டவுன் ஆகினே வந்ததை தவிர ஒரு 8 o'clock மேலே சுத்தமாக டவுன் ஆகிடுச்சு. ஒரு 100 தான் இருந்தது பல்ஸு. அப்போ வந்து டாக்டர் போய் பார்த்து அந்த மாதிரி இன்னும் 5 நிமிஷம் தான் இருக்குது அவருக்கு. இப்போ சரி நாங்கள் பார்த்ததுல இந்த டாக்டர் இவ்வளோ நாள் வராமல் இப்போ காலைல வந்து எப்படிங்க 5 நிமிஷம் சொல்லிங்க ட்ரீட்மெண்ட் இருக்குது அப்படின்னு இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம்ன்றாங்க 9 o'clock மேலே. அப்போது போதுமான அரசு இந்த அரசு மருத்துவமனையில் பாதுகாப்பு உள்ளதுக்கு எந்த ஃபெசிலிட்டி இருக்குன்னு சொல்லிட்டு இங்கே சேர்த்தா இந்த ட்ரீட்மெண்ட் பார்க்காம எதுக்கு இருக்கீங்க? இப்போ ஒரு டாக்டர் ஆக்சி கத்தி கொடுத்தாலுங்க அவருக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்து அவர் பழக வச்சிங்க. அப்போது அந்த டாக்டர் கத்தி கொடுத்ததுனால இந்த ஹாஸ்பிட்டல் டாக்டருங்க ஸ்ட்ரைக் பண்ணுறாங்களே ஏன்? அப்போது டாக்டருங்க இல்லைன்னா இங்கே ஸ்ட்ரைக் பண்ணுறோம். ஒரு நேம் போர்டு வச்சுருந்தா நாங்கள் வேறு ஹாஸ்பிட்டல் நாங்கள் போய் பார்ப்போம்ல. இப்போ வேறு ஹாஸ்பிட்டல் பார்த்தோம்னா அவரை நாங்கள் பழக்க வச்சுப்போம். இப்போ அவர் கைக்கு வந்து ஒரு 2 வயசு குழந்தை இருக்குதுங்க. இப்போ அந்த குழந்தைக்கு யார் பாப்பா? அந்த குழந்தை காலையில் இருந்தால் அப்போ விக்கி விக்கின்னு தான் கூட செல்லமாக அவனை. இப்போ அந்த குழந்தைக்கு என்ன பதில் சொல்லுவோம்? அவங்க குடும்பத்துக்கு என்ன பண்ணுவோம் பாருங்கள். இது இப்போ
இப்போ நீங்க அந்த கடைசி கட்டமா இங்க என்ன சிகிச்சை கொடுத்தாங்க? என்ன மூக்குல டியூப் வச்சிருந்தாங்க, அந்த மாதிரி மட்டும்தான் செஞ்சிருந்தாங்க, ஃபர்தரா எதுவும் பண்ணல அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருந்தீங்க. கடைசியா என்ன நடந்தது?
எதுவுமே பண்ணல சார். அந்த பூக்கு டீப் வச்சுட்டு இது பண்ணிட்டு படுக்க வச்சு எமர்ஜென்சி வார்டில் படுக்க வச்சதோட சரிங்க. அதுதான் இது வரையும் ஒரே ஒரு சிஸ்டர் மட்டும்தான் அங்கே ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க.
ஒரு டாக்டருமே
ஒரு டாக்டரும் கூட வரலைங்க.
காலையில் அந்த 8 o'clock மேலே தான் அந்த வந்து பார்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் தான் இப்போ அது சொல்கிறதுக்கு மட்டும் தான் வந்தாங்களே தவிர மீதி எந்த ஒரு டாக்டருக்கும் வரல. இறந்துட்டுன்னு சொல்கிறதுக்கோசம் தான் அந்த டாக்டர் எதுக்கு வரணும்? அது நாங்களே பார்த்துப்போமே. இதுக்கு நீ பேசாம இங்கே ஒரு நேம் போர்டு போட்டு இங்கே சைக்கிள் நடக்குது, இங்கே இப்போ டாக்டருங்க வர மாட்டாங்க நீங்கள் சொல்லி நாங்கள் வேறு இடத்துக்கு ஜிஹெச் போயிருப்போம், அங்கெல்லாம் போய் நாங்கள் உயிரை காப்பாற்றிருப்போம்ல. இப்போ யார் பதில் சொல்லுவா? இப்போ அரசாங்கம்
இப்போ நீங்க இங்க வந்து அட்மிட் பண்ணும்போது எவ்வளவு சீரியஸா இருந்தாருன்னா அவரோட கண்டிஷன்?
அட்மிட் பண்ணும்போது நார்மலாக தானே இருந்தார். அப்போல்லாம் நல்லா தான் பேசியிருந்தார். அந்த 7 o'clock மேலே அப்புறம் அந்த மூச்சு வாங்குது சொல்லி எங்களுக்கெல்லாம் கால் பண்ணி லாஸ்ட்டாக பேசிட்டு தான் அவர் எமர்ஜென்சி வார்டுக்கே கூட்டின்னு போனது. ஆதார் கார்டெலாம் அப்படின்னு ஓபிலாம் போட்டு இது பண்ணுது. போட்டு அதுக்கு வந்து 7 o'clock மேலே மூச்சு வாங்குது அப்படின்னு சொல்கிறதுக்கப்புறம் சரி எமர்ஜென்சியில் கூட்டின்னு போய் அந்த ஆக்சிஜன் டீப்பு லெவலெல்லாம் பல்ஸ் ஆக்சிமீட்டர் இதெல்லாம் சொல்லி பார்த்துட்டு எமர்ஜென்சியில் படுக்க வச்சு போனாலும் சரி, இது ஒரு டாக்டருக்கும் வரல. இப்போ என்ன சொல்கிறாங்க டாக்டர் என்ன கேட்குறாங்கன்னா, எங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்த மாதிரி லெட்டர் எழுதி கொடுங்க, ட்ரீட்மெண்ட் பார்த்து இறந்தா மாதிரி எனக்கு லெட்டர் எழுதி கொடுங்க அப்படின்றாங்க. எப்படி எழுதி கொடுக்க முடியும்? ட்ரீட்மெண்ட் பார்க்காம எப்படி லெட்டர் எழுதி கொடுக்க முடியுமா? இது எப்படி நாங்கள் கொடுக்கவே மாட்டோங்க. இது போதுமான காவல்துறை கண்டிப்பாக நடவடிக்கை எடுத்தே ஆகணும். எங்களுக்கு போதுமான நியாயம் எங்களுக்கு கிடைச்சே ஆகணும். கிடைக்கிற வரையும் நாங்கள் பாடியே வாங்க மாட்டோம். இது ட்ரீட்மெண்ட் கிடைக்கிற வரையும் உரிய நடவடிக்கை எங்களுக்கு தீர்மானம் என்ன தீர்வு கிடைக்குதோ அப்போ தான் நாங்கள் பாடியே வாங்குவோம். லெட்டரும் எழுதி கொடுக்க மாட்டோம். நாங்கள் அது வரையும் சைனும் போட மாட்டோம், வாங்க மாட்டோம்.
பாடி வாங்க மாட்டோம்.
இது எங்களுக்கு நடவடிக்கை காவல்துறை கண்டிப்பாக எடுத்தாகணும். அது போதுமான கவர்மெண்ட் அரசாங்கம் இது அமைச்சர் எல்லாமே இங்கே வந்து வந்து பார்த்தாகணும். இறந்தோட பேர் வந்து விக்னேஸ்வரர். அவருக்கு நான் மாமா. இந்த ஹாஸ்பிட்டலை பொறுத்தவரையும் அவருக்கு பித்தப்பையில் கல் இருக்கிறனால தான் வயிற்று வலி ப்ராப்ளம்னால இங்கே அட்மிட் பண்ணோம். சரிங்களா? இந்த ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணோம். வயிற்றுல ஸ்டோன்ஸ் ப்ராப்ளம் இருக்கனால, வயிறு பிரச்சனை இருக்கனால இங்கே அட்மிட் பண்ணோம். ஃபஸ்ட்டு அட்மிட் பண்ணும்போது நார்மலாக நல்லா தான் பேசினா. டாக்டர் வந்து பார்த்து ஒரே ஒரு டாக்டர் தான் இருந்தார். பார்த்ததில் இது குஞ்சி நிமிரி பார்த்துட்டு செக் பண்ணி பார்த்துட்டு போயிட்டு நார்மல் வார்டில் போட்டாங்க. நார்மலில் போட்டு அதுக்கப்புறம் நைட்டு ஒரு ஈவினிங் ஒரு 8 o'clock மேலே மூச்சு விட முடியல, நல்லா மூச்சு வாங்குறதுனால எமர்ஜென்சி வார்டு கூட்டு போய் டீப்பு ஆக்சிஜன் லெவல் எல்லாம் சொல்லி எத்துமே விட்டு பார்த்துட்டு ஒரு அந்த டாக்டர் பார்த்துட்டு போகிறாரு. அதுலேருந்து உறுதி வரையும் எந்த டாக்டருமே உறுதி வரையும் எட்டே பார்க்கல. அவர் காரணம் இறந்ததுக்கு காரணம் முழுக்க முழுக்க டாக்டர் தான். ஒரு டாக்டருமே செக் பண்ணுறதுக்கு இது வரையும் வரவே இல்லை. ஏன் இதே ஒரு ஹாஸ்பிட்டலில் கவர்மெண்ட் டாக்டர் கத்தியால் ஊற்றுறதுக்கு எவ்வளோ போலீஸ் அதிகாரிங்க, எவ்வளோ டாக்டர் ட்ரீட்மெண்ட் பார்த்து நல்லா பக்காவாக அவர் காப்பாற்றி இருக்கு. ஏன் இந்த பொதுமக்கள் எங்களை மட்டும் ஏன் காப்பாற்ற மாட்டீங்க? அப்போ பொதுமக்கள்லாம் ஏலக்காரமாக போச்சா? அப்போ டாக்டருக்கு தான் பொதுமக்கள், பொதுமக்களுக்கு டாக்டர் கிடையாது. ஏன் அதுக்கு இந்த ஹாஸ்பிட்டலே தேவையில்லையே, மூட்டி இல்லாமே ஹாஸ்பிட்டலே தேவையில்லை. இந்த ஹாஸ்பிட்டல் கட்டினது வேஸ்ட்டு, சுத்தமாக எல்லாமே டோட்டல் வேஸ்ட்டு, எதுவுமே நல்லது கிடையாது. ஆமாம், நாங்கள் அவங்க உடலில் வாங்கிக்கிறோம்.
எங்கள் சொந்த ஊருக்கு கூட்டின்னு போகிறோம், எடுத்துன்னு போயிடுறோம். அதனால் அதாவது ஃபஸ்ட்டு அவங்க வந்து ட்ரீட்மெண்ட் பார்க்காத மாதிரி எங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணாத மாதிரி கையெழுத்து போட்டு கொடுக்க சொல்லி கேட்டாங்க.
இல்லண்ணா, முன்னாடி சொன்னப்ப கையெழுத்து போட சொல்லி
நாங்கள் ஃபஸ்ட்டு வேணாம் வேணாம் இருந்தோம். எங்களுக்கு மன உளைச்சல் மேலே மேலே எங்களை தாங்க முடியல. தாங்க முடியாத காரணம் தான் சரி நாங்கள் டிசி பெரிய அதிகாரி போலீஸ் கமிஷனர் டிசி வந்தார். அவர் வந்து பேசி அப்புறம் நாங்கள் பாடி வாங்கிக்கிறோம், இந்த மாதிரி எழுதி கொடுக்குறோம்னு சொல்லி எழுதி கொடுத்து இப்போ நாங்கள் பாடி வாங்கிக்கிறோன்ட்டோம்.
இல்ல, நீங்க எழுதி கொடுக்க சொல்லி யார் சொன்னாங்க?
ஹாஸ்பிட்டல் சைட்ல ஏதாவது சொன்னாங்களா? ஹாஸ்பிட்டல் சைட்ல ஏதாவது
ஏன் எழுதி கொடுக்க சொன்னாங்க?
ஹாஸ்பிட்டல் சைடில் தாங்க சொன்னேன்.
ஹாஸ்பிட்டல் சைட்ல என்ன சொன்னாங்க? அதுக்கு நீங்க என்ன பதில் சொல்லிருக்கீங்க?
ஹாஸ்பிட்டல் சைடில் தான் ஃபஸ்ட்டு எங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்தா மாதிரி எழுதி கொடுக்க சொன்னாங்க. லெட்டர் எழுதி கொடுத்தது எழுதி கொடுக்க மாட்டோம் ஃபஸ்ட்டு நாங்கள் சொன்னோம்.
ரைட், சரி.
எங்களுக்கு மன உளைச்சல் ரொம்ப ஓவர் இதுனால எங்களுக்கு தாங்க முடியாதனால சரி நாங்கள் எங்கள் யாருக்கும் பாடியை போஸ்ட்மார்ட்டம் பண்ண வேணாம், நாங்கள் எழுதி கொடுத்து நாங்கள் பாடி வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லி ட்ரீட்மெண்ட் பார்த்தா மாதிரி எழுதி கொடுக்க சொல்கிறாங்க.
என்ன ட்ரீட்மெண்ட் பார்த்த மாதிரி எழுதி கொடுக்க சொல்லிட்டாங்களா?
இல்லைன்னா இப்ப நீங்க எழுதி கொடுக்குறாரு, ஓகே, நீங்க பால் வாங்கிக்கிறீங்க.
அதனால நீங்க எழுதி கொடுத்துட்டீங்களா?
ஏன் எழுதி கொடுக்குற கட்டாயம் உங்களுக்கு? ஏன் நீங்க சிகிச்சை கொடுக்கலன்னு தானே முதல்ல போராடினீங்க?
ரீச்சு கொடுத்து தானே போராடணும். ஆனால் எங்களுக்கு பேச முடியல எங்களால்.
இல்ல, இப்ப என்ன பிரஷரா அழுத்தம் கொடுக்குறாங்களா?
இல்ல என்ன ஏதோ கேஸ் கொடுக்க சொன்னாங்களா?
இல்லை ப்ரெஷர் இல்லை ப்ரெஷர் இல்லை. ஏன்னா இப்போ நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் அந்த பாடியை போஸ்ட்மார்ட்டம் பண்ணி அது வரத்துக்கு இது தான் ஆகும் எங்களுக்கு.
பின்னாடி பின்னாடி
ஏன்னா எங்களுக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுக்கு எங்களுக்கு விருப்பம் இல்லை. அவர் நார்மலாக ஏன்னா அவர் முழுக்க எப்படி இருந்தாலும் நார்மலாக இருக்க மாதிரி தான் நாங்கள் இப்போ எடுத்து பாடி எடுத்துன்னு போனோம். எங்களோட இதுக்கு தான் நாங்கள் சொல்லிட்டு தான் வெயிட் பண்ணியிருந்தோம். அப்படியே கோரிக்கை வைக்கிறோம் அவங்களுக்கு. அதனால தான் என்ன பண்ணோம், சரி எழுதி கொடுத்து நாங்கள் அந்த பாடியை முழுக்க நாங்கள் ஆஃபீஸ் போஸ்ட்மார்ட்டம் பண்ணாததுக்கு தான் நாங்கள் கூட்டினே போகிறோம்.
கட்டிட்டாங்க, வாங்கிட்டு
அட்மிட் பண்ணது கூட ஓபின்ற பேரில் இதுதான் கொடுத்தாங்க. இது
இப்ப நீங்க எழுதி கொடுத்துட்டீங்களா?
நாங்கள் எழுதி கொடுத்தோம். இது வந்து எமர்ஜென்சி வார்டிலேருந்து அட்மிட் பண்ணுறதுக்கான இது ஓபி.
கையெழுத்து போட்டு கொடுத்தீங்களா?
இது வந்து அட்மிஷன் போடுறதுக்கான இது. நல்லா பாருங்க. இது ஓபி சீட்டை யாராவது நம்புவாங்களா? சென்ட்ரல் ஜிஹெச்ல கவர்மெண்ட் ஸ்டீலோட போகிறவங்க அழகாக கொடுப்பாங்க. எந்த ஒரு டெஸ்ட் எழுதுனாலும் இது பண்ணாலும். இது வெறும் ரெப் நோட்டில் பேப்பரை கீச்சு நான் தான் டாக்டரு, இதுதான் ஓபி சீட்டு, என்ன யாரா நம்புவாங்களா? உங்களுக்கு தேவையே இல்லை. இந்த ஹாஸ்பிட்டலே தேவையில்லை. பிரச்சனை பொதுமக்களுக்கு இந்த ஹாஸ்பிட்டலே தேவையில்லைங்க. இந்த மாதிரி நடந்ததுக்கு இதுக்கு மேலே இந்த ஹாஸ்பிட்டல் இதுக்கு மேலே நடத்துனாங்கன்னா வாய்ப்பே இல்லை. தேவையில்லை எங்களுக்கு ஹாஸ்பிட்டலே தேவையில்லை. சுத்தமாக வேஸ்ட்டு டோட்டல். மூட்டு இல்லைன்றேன், ஹாஸ்பிட்டலே இச்சிருங்கன்றேன்.
சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.